ஹாய்ங்க, ஒரே மாதிரி பூரி சப்பாத்தின்னு பண்ண போர் அடிக்குதுன்னா நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக அக்கி ரொட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ரெசிபி லிஸ்ட்டில் இதுவும் ஆட் ஆயிரும். இதுக்கு 1 கப் அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூடாக தண்ணியை காய்ச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா சாஃப்டாக சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு பார்ட்டிஷன் எடுத்துகிட்டு நல்லா ரவுண்ட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக அரிசி மாவு தூவி நல்லா ரோல் பண்ணி தின் ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரியே எல்லா மாவையும் ரோல் பண்ணி ஒரு ஷேப்பர் வச்சு ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேறு ஷேப் வேணும்னாலும் நீங்கள் அந்த ஷேப்லேயும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக கீ அப்ளை பண்ணிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை இதில் போட்டுக்கலாங்க. அரிசி மாவு வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுங்க. நல்லா குக் பண்ணுங்கள். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா எடுத்துட்டு மேலே கொஞ்சம் கீ அப்ளை பண்ணிவிட்டு எக் கறி ஆர் நான்வெஜ் கறி எந்த கறியோட சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.